அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு மக்களுக்கு மத்தியிலே இஸ்லாம் என்ற பெயரிலே பல்வேறு காரியங்கள் அல்லாஹும் தூதரும் காட்டித்தராத விஷயங்கள் எல்லாம் வணக்கங்கள் என்றும் வழிபாடுகள் என்றும் இருப்பதை பார்க்கின்றோம். எண்ணற்ற மூட பழக்க வழக்கங்கள் பல்வேறு சமூக மக்களால் பின்பற்றப்பட்டாலும் குறிப்பாக இந்த மௌலூதுகள், மீலாதுகள், ஃபாத்தியாக்கள், ஹத்தம் இது போன்ற பல்வேறு அனாச்சாரங்கள் குறித்து நாம் விமர்சிப்பதும் மக்களிடத்திலே அது இது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான காரணம் இவையெல்லாம் இஸ்லாம் என்ற பெயரிலே செய்யப்பட்டு வருவதுதான். ஒரு ஒரு மௌலது ஓதுகிறார் என்று சொன்னால் இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லிவிட்டு அவர் மௌலூதை ஓதினால், அவர் எப்படி வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் புகழ்ந்தால் அது குறித்து நாம் விமர்சிக்கப் போவதில்லை. ஆனால் இவையெல்லாம் இஸ்லாம் என்று சொல்லிக்கொண்டு இஸ்லாத்தில் இல்லாததை செய்யும் போது அது இஸ்லாத்தில் இல்லை என்று சொல்லக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதை முதலில் உணங்கி விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால்தான் அதை செய்யக்கூடிய மக்கள் மீது உள்ள தனிப்பட்ட காழ்ப்புணர்வால் இது விமர்சிக்கப்படவில்லை. மாறாக இது அல்லாஹ்வின் தூதர் கொண்டு வந்த மார்க்கத்திற்கு முரணாக இருக்கிறது, இதை அல்லாஹ்வின் தூதர் பெயராலே அரங்கேற்றப்படுவதை கண்டித்துத்தான் இது போன்ற விமர்சனங்களை வைக்கின்றோம். அது மாத்திரம் இல்லாமல் இது போன்ற தவறுகள் எல்லாம் மக்களுக்கு மத்தியில் நடக்கும் போது அது குறித்து மக்களுக்கு மத்தியிலே பேசப்பட வேண்டும், அது குறித்து மக்களுக்கு மத்தியிலே விவாதிக்கப்பட வேண்டும். அப்படி விவாதிப்பதால் தான், பேசப்படுவதால் தான் அது தவறு என்பதை மக்கள் விளங்கி ஒதுங்கிக் கொள்வார்கள். அல்லது அவர்கள் மனமுற மனமுரண்டாக செய்தாலும் கூட மக்களுக்கு வெளிப்படுத்தாமல் தான் மட்டும் அறியக்கூடிய விதத்தில் செய்வாங்க. இதற்கு ஒரு உதாரணத்தை நம்மளால் சொல்ல முடியும். வரதட்சணை என்பது ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு, நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்துச்சு? அது மிகப்பெரிய கௌரவமாக பார்க்கப்பட்டது. நான் என்னுடைய மகனுக்கு நூறு பவுன் வரதட்சணையாக வாங்கினேன், கார் வாங்கினேன், பெரிய பங்களா வாங்கியிருக்கேன், பெரிய தோப்பா வாங்கியிருக்கேன் என்று அவர்கள் சொல்வதெல்லாம் அவர்களுக்கான ஸ்டேட்டஸ், ஒரு அங்கீகாரமாக பார்க்கப்பட்டது, அவர்களுக்கான கௌரவமாக பார்க்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நிலை என்ன? அப்படி அவன் தோட்டத்தை வாங்கினாலும் பங்களாவை வாங்கினாலும் காரை வாங்கினாலும் ஆயிரக்கணக்கான பவுனை வாங்கினாலும் கூட வெளியில் சொல்லாமல் வாங்கிக் கொள்வதை பார்க்கிறோம். காரணம் என்ன? நம்மை வந்து அழைத்தால் கூட வரதட்சணை எல்லாம் ஒன்று வாங்கலை, நாங்கள் தான் இப்போ சாப்பாடு போடுறோம்னு அழைக்கக்கூடியதை பார்க்குறோமா இல்லையா? மக்களுக்கு மத்தியிலே இப்படி பெரிய மன மாற்றம் ஏற்பட்டதற்கான காரணம் என்ன? இந்த வரதட்சணை குறித்து அதிகமாக பேசியதன் விளைவுதான் மக்களுக்கு மத்தியிலே வரதட்சணை என்பதை தவறென்று உணங்கி விளங்கி கொண்டார்கள். இது மக்கள் தவறாகிறது என்று நன்றாக புரிந்து கொண்டார்கள். அதனால் இந்த தவறை செய்யக்கூடியவனாக மக்களுக்கு முன்னால் தன்னை அடையாளப்படுத்துவதை தவிர்த்து கொள்வதை பார்க்கின்றோம்.
அதுபோல்தான் இது போன்ற தவறுகள் எல்லாம் பேசப்பட வேண்டும். அதில் உள்ள தவறான காரியங்கள் சுட்டி காட்டப்பட வேண்டும். இது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் எத்தனை முரணானது என்பதை சொல்ல வேண்டும். இறை தூதர் அவர்கள் மீதே அவர்கள் என்ன செய்றாங்க? இணை வைப்பின் காரியத்தை நடத்துகிறார்கள். அந்த இறை தூதரை எதற்கு எதிராக வந்தார்களோ, இணை வைப்பை வேறறுப்பதற்காக வந்தார்களோ, அந்த இறை தூதரை வைத்த இன்னைக்கு என்ன செய்யறோம்? அல்லாஹ்வுக்கு நிகராக போடக்கூடியதை பார்க்கிறோம். அப்போ நாம் என்ன செய்யணும்? இது குறித்து மக்களிடத்தில் முதலில் அதிகமாக பேச வேண்டும். அப்படி பேசினால்தான் மக்களுக்கு முதல்ல விளக்கம் கிடைக்கும். ஏன்னு சொன்னா இது மக்கள் நன்மைன்னு நினைச்சு செய்யறாங்க. புரிந்து கொண்டவர்கள் ஒரு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. புரிந்தும் மனமுரண்டாக நான் செய்வேன் என்று சொல்லக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரையும் விட்டுருவோம். இன்னும் புரியாமல் இது நன்மைதான், இதனால் எனக்கு நன்மை கிடைக்கும் என்று நினைப்பிலே இதை செய்யக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்ப அந்த மக்கள் தெளிவு பெற வேண்டுமா இல்லையா? அப்ப இது குறித்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். என்றைக்கெல்லாம் இறை தூதருடைய மார்க்கத்திற்கு முரணாக நடக்கின்றதோ, இறை வேதத்திற்கு முரணாக நடக்கின்றதோ, அவற்றை நாம் என்ன செய்யணும்? அது தவறானது. அல்லாஹ்வுடைய வேதம் சொல்லக்கூடிய செய்தி வேறு, நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடியது வேறு. இறை தூதர் போதித்த போதனை வேறு, நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடியது வேறு என்பதையெல்லாம் மக்களுக்கு மத்தியில் பட்டவர்த்தனமாக பேச வேண்டும். அவர்களெல்லாம் நன்மை நினைச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. நாம் ஒரு உதாரணத்தை சொல்லலாம். அதாவது இன்ன பிற தவறுகள், ஒருவன் திருடுகிறான் என்றால் அவனுக்கு நன்றாக தெரியும் அது தவறு என்று. நான் செய்வது தவறு என்று உணர்ந்தவனாக அந்த தவறை செய்து கொண்டிருப்பான். ஒருவன் குடிகாரனாக இருக்கிறான், இன்ன பிற பாவங்களை செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு தெரியும் தவறு என்று. அவன் என்றோ ஒரு நாள் என்ன செய்யலாம், அவன் அதை சுய பரிசோதனை செய்து பார்க்க முடியும். நான் இந்த தவறுகளை உணர்ந்து கொண்டிருக்கின்றனே, இந்த தவறை செய்து கொண்டிருக்கின்றனே, இந்த தவறில் இந்த தவறு செய்யாமல் இந்த வாழ்க்கையை திருத்திக் கொள்ள வேண்டுமே என்று ஒரு நாள் என்ன செய்ய முடியும்? அவனால் யோசிக்க முடியும். ஆனால் நன்மை என்று செய் ஒரு பாவத்தை செஞ்சிட்டு இருக்கும்போது அவன் அதிலே திருந்துறதுக்கான வாய்ப்பே இல்லை. நன்மை தானே, நாளைக்கு அல்லாஹ்விடத்திலே இது நன்மை தான் நமக்கு பெற்றுத்தரப்போகிறது என்ற எண்ணத்திலே ஒருவன் செய்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அவர் ஒரு காலம் என்ன செய்ய மாட்டார், அவருடைய தவறை விளங்கிக் கொள்ளவே மாட்டார். அப்படிப்பட்டதுதான் அந்த மௌலூத். இன்றைக்கு பார்க்கிறோம் மக்கள் எப்படி நன்மையா எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்ப நாம் என்ன செய்வோம், பல்வேறு சில நபர்கள் ஐவேளை தொழுகைக்கு வருவோம். ஆனா ஜும்மா அன்னைக்கு என்ன செய்யும், பள்ளியே நிரம்பி வழியும். அதுக்கு காரணம் என்ன? ஐவேளை தொழுகையை விட இது பெரிய நன்மையை பெற்றுத்தரும், முக்கியமான ஒரு வணக்க வழிபாடு அப்படின்னு விளங்கி வச்சிருக்காங்க மக்கள். அதனால தான் ஐவேளை தொழுகை. ஆனால் ஐவேளை தொழுகை இல்லாதவருக்கு நாளைக்கு அல்லாஹ்விடத்துல எந்த பேரும் கிடைக்காது, ஜும்மா மட்டும் தொழுதாலும். அந்த மக்கள் இப்படி விளங்கி வைத்திருக்கிறார். அதனால தான் சரி அஞ்சு வேளை தொழுவராக்கட்டியும் ஜும்மாக்கு போயிடுவோம். ஆனா இன்றைக்கு பார்க்கிறோம், அது இந்த மௌலூதை ஓதக்கூடியவர்கள், மௌலூதை தூக்கி பிடித்து நிற்கக்கூடியவர்கள் எப்படி இருக்காங்க? அஞ்சு வேளை தொழுகைக்கும் வர்றதில்லை, ஜும்மாக்கு கூட சிலர் வருவதில்லை. ஆனால் ஐவேளை தொழுகையை விட ஜும்மாவை விட இந்த மௌலூதை ஓதினால் அதிகமான நன்மை கிடைக்கும் என்ற ஒரு எண்ணம் அவர்கள்ட்ட இருக்கு.
அதனால தான் வர்றாங்க அவங்க. இப்போ தொழுவாக்கிட்டு எல்லாம் மன்னிச்சிருவான், ஜும்மாக்கு போகாட்டி எல்லாம் மன்னிச்சிருவான், மௌலது போலன்னு அல்லாஹ் தண்டிச்சிருவான் என்ற எண்ணம் அவர்களிடத்தில் இருக்கு. அதனாலதான் மௌலதுல அதிகமான மக்கள் என்ன செய்றாங்க, மற்ற மற்ற வணக்கங்களில் எல்லாம் கோட்டை விடக்கூடியவர்கள் கூட இந்த மௌலதை தூக்கி பிடிச்சிருக்கிறத பார்க்கிறோம். அப்படி என்றால் அது எத்தனை பெரிய நன்மை என்று அவர்கள் விளங்கி வைத்திருக்கிறார்கள். அது முதல்ல நம்ம பார்க்கணும். அவர்கள் அது நன்மையின் உச்சத்தில் வைத்திருக்கிறார்கள். ஆனால் நன்மையின் உச்சமா அது? நிச்சயமா இல்லை. நாளைக்கு அல்லாஹ்விடத்து நன்மையை பெற்று தருமா? நிச்சயமா தராது. நரக படுகொலியில் கொண்டு போய் தள்ளும். நம்ம மௌலூதை பத்தி பேசணும்னா அதில் உள்ள பல்வேறு அம்சங் அம்சங்கள் குறித்து நம்ம விவாதிக்க முடியும், அதற்கு வியாக்கியானம் பேச முடியும், விமர்சனங்களை தூக்கி வைக்க முடியும். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு அடிப்படையான ஒரே விஷயம், இது மார்க்கமா இல்லையா அப்படின்னு பேசிட்டு அப்புறம் அதற்கெல்லாம் என்ன செய்வோம், அவர்கள் சொல்லக்கூடிய வியாக்கியானங்களுக்கெல்லாம் பதில் சொல்லுவோம். தொடர்ந்து பத்து நாள் எட்டு நாள் பேச போறோம். இது குறித்து வியாக்கியானங்கள் அவர்களுக்கு பதில் சொல்ல போகிறோம். அவர்கள் செய்வது தவறு என்பதை சுட்டிக்காட்ட போகிறோம். அடிப்படையான விஷயம் மார்க்கம் அல்ல, நன்மையை பெற்றுத் தராது, நரக படுகொலியை போய் தள்ளிரும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நம்முடைய கட்டளை இல்லாத ஒரு அமலை யார் செய்கிறாரோ அது அல்லாஹ்விடத்தில் நிராகரிக்கப்படும். அல்லாஹ்வின் தூதர் சொல்லாத ஒன்றை நான் செய்யறேன்னு வச்சுங்க, இப்ப நீங்க செய்றீங்கன்னு வச்சுங்க, இந்த உலகத்தில் இது உங்களுக்கு நன்மையாக தெரிந்தாலும் கூட நாளைக்கு மறுமையில் என்ன ஆயிரும், அல்லாஹ் ஏற்று. அதுதான் அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க. அல்லாஹ்வின் தூதர் எந்த ஒரு அமலை கற்றுத்தரவில்லையோ அது நாளைக்கு அல்லாஹ் இடத்துல நீ மலை மாறி கொண்டு போய் நின்னாலும் அல்லாஹ் பரப்பப்பட்ட தூசி ஆக்கிடுவான். அப்போ இந்த இடத்துல யோசிக்கணும், இந்த மௌலது பாடுறமே அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்களா? ஐந்து வேளை தொழுகையை சொல்லிக் கொடுத்தது போல, தர்மங்களை சொல்லிக் கொடுத்தது போல, மக்களுக்கு மத்தியில் இணக்கமாக வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்ததை போல, மக்களுக்கு கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு ஒரு தர்மத்தை ஆக்கிக்கொள் என்று சொல்லிக் கொடுத்ததை போல, ஜக்காத்தை கொடு என்று சொன்னது போல, பாதையில் கிடக்கக்கூடிய தொல்லை தரக்கூடிய பொருட்களை நீக்க என்று சொன்னது கூட எதை சொல்லாமல் விட்டார்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எல்லாவற்றையும் சொல்லி சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ் தன்னுடைய இறை வேதத்தில் சொல்லியிருக்கின்றானா இல்லையா? அப்போ இவற்றையெல்லாம் அதிலெல்லாம் இல்லாத ஒன்றை நீங்கள் நன்மை என்று செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக? அல்லாஹ்வின் தூதர் சொல்லாத ஒன்றை, அல்லாஹ் கற்றுக் கொடுக்காத ஒன்றை கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவு அறிவு உங்களுக்கு வந்து விட்டதா? இறை தூதர் சொல்லாத ஒன்றை நீங்கள் செய்கிறீர்கள் என்று சொன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்க்கு தெரியல, அவருடைய தூதர் சொல்லிக் கொடுக்காம போயிட்டாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய இமாம்கள் சொல்லுகிறார்கள், நாதாக்கள் சொல்லுகிறார்கள், அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் என்று அதை செய்கிறோம் என்று சொன்னால் நாளை இதுக்கு எப்படி அல்லாஹ்வுக்கு நன்மை கிடைக்கும்? யோசிக்கணுமா இல்லையா? நாம் கேட்கும் நன்மை என்று நீங்கள் போகிறீர்களே, உங்களை அங்குள்ளவர்கள் ஏமாற்றுகிறார் என்பதை முதல்ல நீங்க அறிஞ்சுக்கணும். அதற்காக செலவு செய்கிறீர்களே, சீரடி தபுருக்குகளை வழங்குகிறீர்களே, நாளைக்கு இதையெல்லாம் உங்களுக்கு நன்மையாக வராது.
எவனாவது கஷ்டப்படக்கூடிய ஒருவருக்கு ஒரு கிலோ அரிசி வாங்கி கொடுத்தோம்னு அந்த காசுல நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் அந்த தர்மம் அல்லாஹ்வின் வழக்கரத்தால் பெறப்படும். குதிரை குட்டிகளை வளர்ப்பது போல் அல்லாஹ் வளர்த்து நாளைக்கு மலை போல் நீங்கள் அதை கண்டுகொள்வீர்கள் அல்லாஹ் சொல்றாங்களா இல்லையா? அப்ப நாம் என்ன செய்யணும்? நன்மை என்று நினைத்து செய்கின்றோம், ஆனால் இது நன்மை இல்லை என்பதை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இது அல்லாஹ்வின் தூதர் கற்றுக் கொடுக்கவில்லை, அல்லாஹ் தன்னுடைய வேதத்தில் சொல்லவில்லை, அதனால் இது நன்மை இல்லை என்பதை முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, நன்மை இல்லை நானா தானே செய்யறேன் அப்படி நாம் சொன்னாலும் அதையும் அல்லாஹ் தூதர் கண்டிக்கிறாங்க. வார்த்தைகள் சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதம், வழிகாட்டுதல் சிறந்தது அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு வந்த வழிமுறை. இந்த வழிமுறையில் யார் புதுமையை புகுத்துகிறாரோ அது என்ன ஒரு நாளைக்கு அவரை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துரும் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு புதுமையும் பிதாத்தாகும், ஒவ்வொரு பிது பிதாத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகில் கொண்டு சேர்க்கும். அது மாத்திரமில்லை, அல்லாஹ் தன்னுடைய சொல்ற அந்த திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் உங்களுக்கு நீங்களே சட்டம் இயற்றக்கூடிய அல்லாஹ் அல்லாத வேறு கடவுள் உங்களுக்கு இருக்கிறான்னு கேட்கிறான். அப்ப இதையெல்லாம் கவனத்தில் எடுக்க வேண்டும். யாரெல்லாம் இதில் நன்மை இருக்கிறது என்று நினைக்கிறீர்களோ, நன்மையினாலே அல்லாஹ்விடத்திலே பெற வேண்டும் என்று நினைத்து இந்த காரியங்களை செய்கிறீர்களோ அவங்களுக்கு தான் அந்த செய்தி. ஆலிம்கள் செய்கிற சொல்றாங்க இருக்காங்களா இல்லையா? ஏழு வருஷம் மதரசா படிச்சு வந்த ஆலிம்கள், அவர்களுக்கு நன்றாக தெரியும் இது வணக்கம் இல்லை என்று. அதே போல மற்ற மற்ற மக்கள் எல்லாம் இருக்காங்களா இல்லையா? அவர்களுக்கெல்லாம் தெரியும் இது நன்மை இல்லை என்று நன்றாக தெரியும். ஆனால் யார் நன்மை என்று போகிறார்களோ அவர்களை ஏமாற்றக்கூடிய வேலை செய்கிறாங்க. ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா, இந்த ஊர்ல நீங்க ஒரு நாற்பது ஐம்பது வருஷமா பார்த்திருப்பீங்க, பல்வேறு ஆலிம்கள் மாறி மாறி வந்திருப்பாங்க. அப்ப அவர்கள் யாராவது தங்களுடைய வீட்டில் மௌலூது ஒரு ஒரே ஒரு ஆலிம் பேரை சொல்ல முடியுமா? இவர் அவர் வீட்டில் மௌலூது ஓதினாருன்னு ஓத மாட்டாரு. ஏன் ஓத மாட்டாரு? இது நன்மை இல்லை, இதை பாடுவதனால் எந்த நன்மையும் நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் கிடைக்காது என்பதை நன்றாக அறிந்து வைத்திருந்த விளைவு அவர் என்ன செய்வாங்க, இதை அவர்கள் வீடுகளில் செல்ல மாட்டார்கள். இந்த ஒரே விஷயத்தை கேளுங்க நீங்க போய், ஏன் ஹஜரத்து நல்ல நன்மைன்னு தானே சொல்றீங்க, நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய அந்தஸ்து கிடைக்குன்னு சொல்றீங்க, ரசூலுல்லாஹ் புகழ்றீங்க, ஒரு நாளைக்கு உங்களுடைய வீடுகளில் புகழுங்கள், கேளுங்க போய். ஏன்னா யாராவது ஒருவர் புகழ்ந்திருக்கிறீர்களா? வரலாறு எங்கேயாவது சொல்லியிருக்கா? கேள்விப்பட்டிருக்கோமா? கேளுங்க. இதிலிருந்து நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆலிம்கள் யாரெல்லாம் இதை நம்புகிறார்களோ அவர்களை ஏமாற்றக்கூடிய வேலையை செய்கிறார்கள். அல்லாஹ் நன்மைன்னா என்னன்னு ஒரே ஒரு சின்ன வரியில இலக்கணத்தை சொல்லிடுறான் அல்லாஹ். இன்னல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத் உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னாத் ஹும் ஃபீஹா ஹாலிதூன். நம்பிக்கை கொள்ளணும் முதல்ல. அல்லாஹ் எவற்றையெல்லாம் நம்ப சொல்கின்றானோ அவற்றையெல்லாம் நம்பணும். அதற்கு பின்பு அல்லாஹ்வும் தூதரும் சொல்லிக் கொடுத்தபடி அந்த அமலை செய்தால் அந்த அமல் நாளைக்கு உங்களுக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரும். அந்த சொர்க்கத்தில் நீங்கள் நிரந்தரமாக இருப்பீர்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆனால் அல்லாஹ் சொல்லாத, அல்லாஹ்வும் தூதர் காட்டித் தராத இது போன்ற அமல்களை நீங்கள் தொழுகையை தாண்டி முக்கியத்துவம் கொடுத்து செய்தாலும் நாளைக்கு அல்லாஹ் இடத்திலே ஒருபோதும் நன்மையை நீங்கள் அடையவே முடியாது என்பதை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள்.
மௌலூது என்பது ஒரு வணக்கம் அல்ல, முற்றிலும் அது மிகப்பெரிய வழிகேடு என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். இன்றைய செய்தியாக அதை நாம் சொல்வது, மௌலூது என்பது வணக்கம் அல்ல, அது மிகப்பெரிய வழிகேடாகும். அந்த வழிகேட்டில் சிக்கி நாளை மறுமை வாழ்க்கையை சேதப்படுத்திக் கொள்ளாமல் அல்லாஹ்வின் வேதம் தமிழில் இருக்கிறது, அதை படியுங்கள். இறை தூதருடைய போதனைகள் தமிழில் இருக்கிறது, படியுங்கள். இன்றைக்கு சமூக வலைதளங்கள் முழுவதும் நிரம்பி வழிகிறது, அவற்றையெல்லாம் பாருங்கள். நல்ல விஷயங்களை, சஹீஹான செய்திகளை, உண்மையான செய்திகளை எடுத்து பாருங்கள். நீங்களாகவே விளக்கம் பெற முடியும். அப்படி விளக்கம் பற்றி இது போன்ற வழிகேடுகளிலிருந்து, வணக்கம் என்று நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய வழிகளிலிருந்து உங்களை நீங்கள் விடுவித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டவனாக என்னுடைய இன்றைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அனில்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.